ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு சம்பந்தமாக வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஆசிரியர்கள் நம்ம இடைநிலை இடைநிலை ஆசிரியர் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பேட்சில் இல்லைனாலும் நம்ம யூடியூப்பை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் வந்து நான் வந்து பேசுகிறோம். என்ன அப்படின்னா, ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண நிறைய ஆசிரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணி மெசேஜ் பண்ணி பேசும்போது ஜாயின் பண்ணும்போது சொன்னாங்க, சார் நான் ப்ரைவேட் ஜாப் போயிட்டுருக்கேன், அல்லது ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அல்லது கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னால் வந்து சரியாக படிக்க டைம் இல்லை சார், பட் நான் ஃப்ரீ டைமில் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுவேன். இல்லாட்டினா நம்ம ஒரு டேட் கொடுப்போம் இல்லையா, அந்த டேட்டில் அந்த டைமில் வந்து என்னால் டெஸ்ட் எழுத முடியாது, பின்னாடி ஃப்ரீயாக இருக்கும் போது நான் வந்து டெஸ்ட் எழுதிக்குவேன் சார், அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் எழுதவே மாட்டாங்க, ஷேர் பண்ணவே மாட்டாங்க. காரணம் கேட்டால் இது மாதிரி தான் நான் ஒர்க் போயிட்டுருக்கேன் சார், என்னால் க அதை வந்து சரியாக syllabus கவர் பண்ண முடியல, ஒரு அரைக்குறையாக தான் படிச்சிருந்தேன், அதனால தான் நான் டெஸ்ட் எழுதலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் கண்டிப்பாக வந்து பள்ளி விடுமுறை கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு லீவ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்புறேன். ஒரு சில தனியார் பள்ளிகளில் மேபி உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்கலாம், அட்மிஷன் ஒர்க் ஏதாவது வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் பெரும்பாலான பள்ளி பெரும்பாலான பள்ளிகளை கண்டிப்பாக வந்து லீவ் கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து ஒர்க் கொடுத்துருக்கான்னு சொல்ல முடியாது. அப்படியே ஒர்க் கொடுத்தாலும் ஷிஃப்ட் முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் இல்லை தேர்ட்டி டேஸ் அதை பிரித்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக லீவ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த விடுமுறை நாட்களில் ஸோ இது வரைக்கும் நீங்கள் படிக்க முடியலனாலும் இந்த விடுமுறை நாட்களில் எந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து syllabus ஐ கவர் பண்ண முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூல் போனாலும் கூட ஓரளவுக்கு இருக்கிறத வந்து கொஞ்சம் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ அதனால் பள்ளி விடுமுறை நாட்களை பயன்படுத்திக்கோங்க. இதில் எந்த அளவுக்கு படிக்க முடியும்னு பாருங்கள். நம்ம டெஸ்ட்டெல்லாம் வந்து ப்ராப்பராக அந்த டேட்டில் வந்து எழுதுறதுக்கு பாருங்கள், ரைட்டா? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆயிரம் ரீசன் சொல்லியிருக்கலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டேஸ் தான் இருக்குது. எப்படி இந்த ஃபிஃப்டி டேஸ் போகுன்னே தெரியாது. ஏன்னா இப்போ மே மாதம் வந்துடுச்சு, மே முடிஞ்சால் ஜூன் வந்துடும். ஸோ ஜூன் வந்த உடனே குரூப் ஃபோர் இருக்குது. ஸோ நான் இன்னும் சொல்ல மறந்துட்டேன், நிறைய ஆசிரியர்கள் வந்து குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு சில ஆசிரியர்களுக்கு வந்து கேட்டேன், ஏன்னா சார் நீ இத்தனை நாளாக டெஸ்ட் எழுதியிருந்தீங்க, இப்போ திடீர்னு பார்த்தா ரெண்டு மூணு டெஸ்ட் அட்டன் பண்ணலையான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், சார் நான் குரூப் ஃபோருக்குமே படிச்சுட்டு இருக்கேன் சார், அது குரூப் ஃபோருக்கு பல வருடங்களாக படிச்சிருக்கேன், டீச்சருக்கு இப்போ தான் வந்திருக்கு சார், இப்போ தான் படிச்சுட்டு இருக்கேன், ஏன்னா இது ரொம்ப நாளாக வரல இல்லையா, திடீர்னு வந்தது. ஸோ குரூப் ஃபோருக்கு நான் பல வருடங்களாக படிச்சுட்டு இருக்கேன், நான் அதுக்கு நான் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், அதை வந்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ தப்பு இல்லை, ஏன்னா ஏதாவது ஒரு அரசு பணி நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒன்று நமக்கு தேவை. நீங்கள் ரொம்ப நாளாக வந்து குரூப் ஃபோர் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, அதில் நீங்கள் உங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அதை கூட ஃபோக்கஸ் பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு ட்ரீம், ஆசிரியர் என்பது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தொழில், ஒரு ஜாப் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பாரணைக்காக இல்லை, ஒரு ஃபேஷன். நம்மளுடைய சின்ன வயசுல நான் teacher ஆகணும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இல்லை படித்ததுக்கப்புறம் பிஎட் முடிச்சதுக்கப்புறம் டெட்டு பாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் போனால் teacher ஜாப்புக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கும்பொழுது கூட நம்ம ரொம்ப நாள் ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்குமே, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுன்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இந்த விடுமுறை நாட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன தான் வந்து குரூப் ஃபோர் குரூப் டூவில் பாஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே எந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணால் வேலை எல்லாமே ஃப்ரீயாக இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணால் நமக்கு வந்து சம்பளம் அதிகமாக கிடைக்கும், எந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணால் கிம்பளம் அதிகமாக கிடைக்கும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் சூஸ் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக சம்ப கிம்பளம் கிடைக்குமோ அப்படிலாம் நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்காக சில ஜாப்பை வந்து சூஸ் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் டீச்சருக்குன்னு படிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கிம்பளமும் வரப்போகுது. அரசு பள்ளியில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா பெருசாக ஒன்றும் உங்களுக்கு கிம்பளம் வரப்போதில்லை. அது ஒரு வருவாய் டிபார்ட்மெண்ட் கிடையாது, அது பள்ளி குழந்தைகளோட நம்ம இருப்போம், அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு. நீங்கள் என்ன தான் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அந்த குழந்தைகளோடு இருந்து அவங்களோட பழகி அவங்களோட நம்ம இருந்து பாடம் நடத்துறதுன்றது அது வேறு விஷயம், ரைட்டா? ஸோ நம்ம டெஸ்ட் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார் இருக்கார். ஸோ அவரை ஜாயின் பண்ணும்போது சொன்னார், அது மாதிரி நான் இப்போ ஏற்கனவே வந்து போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன் சார், உங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறேன்னாரு. சார் கவு ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க, அதுலேயே நல்ல சம்பளம் வரும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இவர் டீச்சருக்கும் வந்து படிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, ஸோ அவருடைய பேஷன் அது இல்லையா? நம்ம வந்து என்ன தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாலும் கை நிறைய சம்பளம் வந்தாலும் ஒரு அரசு பணி இருந்தாலும் சின்ன வயசில் நம்ம ஆசையாக இருந்திருப்போம், teacher ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பிஎட் பண்ணியிருப்பீங்க, டெட்டு பாஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆசை நிறைவேறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன தான் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாலும், பெரிய பெரிய நீங்கள் ஜாப்பில் சேர்ந்தாலும், தொழிலே செஞ்சிருந்தாலும், நிறைய வந்து கையில் பணம் கிடைச்சாலும் கூட அந்த டீச்சருக்கு அந்த பிஎட் முடிச்சுட்டு அது டெட்டு பாஸ் பண்ணிவிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த குறைவான சம்பளம் கிடைச்சாலும் அந்த teacher ஜாப் அப்படின்றது ஒரு கனவாக இருக்குது, ரைட்டா? அது அந்த ஜாப் கிடைச்சுன்னா ஒரு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், ஒரு மன நிறைவு, ரைட்டா? அதுக்காக தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பை வந்து இந்த தொழிலை சூஸ் பண்ணுறாங்க. பட் என்னென்னா இதில் நிறைய டிஃபிகல்ட் இருக்குது. கவர்மெண்ட் வந்து வேக்கன்சி ஃபில் பண்ண மாட்டேறாங்க, எக்ஸாம் வைக்க மாட்டேங்கிறாங்க, அது ஒன்றுக்கு ரெண்டாக எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ எவ்வளோ மன கஷ்டங்கள். நிறைய பேர் டெட்டு பாஸ் பண்ணி நம்ம பார்த்துருப்போம், சேனலில் நிறைய போராட்டம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் கூலி வேலைக்கு போயிட்டுருக்கேன், கார வேலை செஞ்சுட்ருக்கேன், விவசாயம் வேலை செஞ்சுட்ருக்கேன், அந்த நூறு நாள் வேலைலாம் செஞ்சுட்ருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. எப்படி தான் வந்து கஷ்டப்பட்டாலும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு வந்து நான் ஆசிரியர் ஆக மாட்டேனா, நான் பிஎட் முடிச்சிருக்கேன், நான் டெட்டு முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ட்ரீமில் ஒரு அந்த கனவு ஆசையில் தான் வந்து அவ்வளோ கஷ்டத்துலையுமே தாண்டி படிக்கிறாங்க, ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஸோ நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, இப்போ மே மாதம் உங்களுக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க, ஒரு தேர்ட்டி டேஸ் உங்களுக்கு கையில் கிடச்சிருக்குன்னா அந்த விடுமுறை நாட்கள் அது தேர்ட்டி டேஸாக இருக்கலாம், டுவெண்ட்டி டேஸாக இருக்கலாம், எவ்வளோ இருக்கலாம். ஸோ எத்தனை நாட்கள் உங்களுக்கு உங்கள் பள்ளியில் லீவ் கொடுத்தாலும் அதை வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணு. ஸோ உங்களுக்கு விடுமுறை லீவ் கொடுத்துருப்பாங்களே, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் போடுங்க. அந்த லீவ் முடிகிறதுக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு வந்து syllabus ஐ கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ச ஒரு ஷெட்யூல் மாதிரி செல்ஃபாக ஒரு டைம் டேபிள் போட்டு படித்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கடைசி ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டின் டேஸ்க்கு வந்து ரிவிஷனுக்கு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயின் பேப்பர் மட்டுமே படிக்காமல் கொஞ்சம் தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, ரைட்டா? ஸோ இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு நமக்கு நாள் போகிறதே தெரியாது, பொசுக்குன்னு மே மாதம் முடிஞ்சிடும், அடுத்து ஜூன் வந்துடும், அதுக்கப்புறம் ஐயோ நெருங்கிடுச்சு, இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, இருபது நாள் தான் இருக்குன்னு சொல்லுவீங்க. அந்த டைமில் வந்து அவசரத்தில் படிக்க முடியாது, படித்தாலும் மண்டையில் ஏறாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த மே மாதத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க, ரைட்டா? ஸோ இது சொல்கிறதுக்காக உங்களுக்கு நான் வீடியோ மேக் பண்ணி வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.